எத்தனை வருஷம் இப்போ நீங்கள் வெட்டிங் பண்ணி?
இருபத்தி அஞ்சு.
இருபத்தி அஞ்சு வருஷம். என்ன
மகள் வாங்கி கொடுத்தா அப்புறம்.
இந்த கிஃப்ட் எதுவும் வாங்கி கொடுத்தீங்களா? ஒன்றும் கொடுக்கலையா அவருக்கு? ஒன்றுமே கொடுக்கல. என்ன என்ன வேலை இது, இப்படியா செய்கிற? தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி நான் உங்கள் சகோ பாது மற்றும் ஆமா, இந்த வீடியோ நாங்க எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா ஒரு விசித்திரமான ஒரு வீடியோன்னு சொல்லலாம்.
Ungalsakovithu.
வேணே கண்டிப்பா ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி வீடியோ தான் நாங்க இந்த வீடியோல பதிவேற்றம் செய்ய போறோம்.
உண்மையா
ஸோ இந்த வீடியோல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய சுவாரஸ்யமான விஷயமும் இருக்கு, நிறைய எமோஷனலான விஷயமும் இருக்குன்னு சொல்லலாம். ஆஹ் அது மட்டும் இல்லாம ஒரு
எமோஷனல் மற்றது டாஸ்க் எல்லாம் நிறைய இருக்குது. பார்ப்போம் கடைசியில என்ன
இதுல எங்க கையில வந்து ஒரு வயது நம்ம ஒரு ஆள் வந்து மாட்டிருக்கேன், அவரை வச்சு செய்ய போறோம்.
surprise செய்யறது அந்த ஐயாவோட மகள் தான் செய்யறாங்க. என்ன மகள் மகளும் கத்தால இருக்கக்கூடிய மகனும் தான் சேர்ந்து செய்யறாங்க.
மகளும் மகனும்.
போயிட்டு பார்ப்போம் என்ன நிலவரம் வந்து ஐயா எப்படி ரியாக்ஷன் எப்படி செய்யறாருன்னு பார்ப்போம். என்ன
ஆனா அவே சொல்லியிருந்தாங்க ப்ரோ, என்னன்னு சொன்னா அவர் நல்ல டான்ஸராம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் அவர் டான்ஸ் பண்ண வைக்கட்டாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பா நாங்க போய் அவங்க என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம். அதுக்கு முதலால
நம்மளோட சேனலுக்கு இப்பதான் புதுசா வரீங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கனை தட்டுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம்
உங்களோட நோட்டிபிகேட்ல வரும். வாங்க இப்போ சர்ப்ரைஸ் பண்ண போகலாம்.
வாங்க போலாம்.
ஓகே, வணக்கம் ஐயா. வணக்கம். என்ன பேர் அங்கள்?
ஆ அருள
என்ன பேர்? அருளப்பு. அருளப்பு உங்களுக்கு இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் டே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ சொல்கிறாங்க.
ஆமான்னு சொல்கிறாங்களா? உங்களுக்கு தெரியாது என்னண்டு? என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு?
ஆ என்னை பிறந்த நான் சொல்கிறாங்க.
என்ன ஸ்பெஷல்? பிறந்த நாள் சொல்கிறாங்க. அப்போ பிறந்த நாள்னு தெரியாது இன்றைக்கு. யார் சொன்ன பிறந்த நாள்? யாரும் சொன்னேன் நீங்களா அவர்கிட்ட? இந்த யாராவது சொன்னீங்களா பிறந்த நாள் அவர்ன்னு சொல்லி? யார் சொன்னவங்க?
எங்கடா அங்கே மாதிரி சொன்னாங்க.
மகள் சொன்னேன். ஆ ஆ ஆ அப்போ உங்களுக்கு தெரியா?
இவர்களை மறந்துட்டாங்க.
உங்களுக்கு அப்போ பிறந்த நாள் தெரியா அவரோட கண்ணே? அப்படியா? ஒருத்தன் தெரியாதா? ஒருத்தன் தெரியா. எல்லாரும் யோசிக்கிற பார்த்தா அப்படி தான் இருக்குது. சரி ஓகே. உங்களோட பர்த்டே அன்றைக்கு எத்தனையா பர்த்டே?
ஆமாம், அறுபத்தி அறுபத்தாறு.
அறுபத்தி ஆறு. அறுபத்தி ஆறாவது பர்த்டே வந்து சர்ப்ரைஸ் நிறைய கிஃப்டெல்லாம் கொடுத்து உங்களை ஹாப்பி பண்ணட்டாம்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. நாங்கள் பழுகாமம் அம்மு சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வரோம். உங்களுக்கு பெஸ்ட்டாக போல் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மிக்கி கொடுங்க கேக்கு. ஓகே, அப்படியே கேட்க வைங்க. ரைட். அதே மாதிரி நிறைய கிஃப்டெல்லாம் தந்துருக்குறாங்க. சரியா? இப்போ வந்து எங்கள்கிட்ட கம்பெனியில் நிறைய ரூல்ஸ் இருக்குது.
ஓ
இந்த கிஃப்டெல்லாம் நீங்கள் வாங்கிக்கொள்ளணும்னா நிறைய ரூல்ஸ் இருக்குது. என்ன ப்ரோ?
ஓ டூல் ரூல்ஸ் இருக்குது, மற்றது டாஸ்க்கும் இருக்குது.
டாஸ்க் எல்லாம் இருக்குது. நீங்கள் அந்த அளவு டாஸ்கையும் செஞ்சு காட்டணும் உங்களுக்கு. சரியா? செய்வீங்களா? சரியா? நான் இப்போ என்ன டாஸ்க்குன்னு சொல்லத்தானே வேணுமே. டாஸ்க்குன்னு சொன்னால் மட்டும் போதாதானே, என்னென்ன செய்யணும்னு சொல்லுவோம் தானே. இப்போ வந்து முதலாவதாக வந்து யார் தந்திருக்காங்கன்னா நாங்கள் கேட்போம். சரியா? அப்போ யார் தந்திருக்காங்கன்னு நீங்கள் சொல்லணும். டாஸ்க் என்னென்னா நீங்கள் அஞ்சு பேரை கெஸ் பண்ணணும். உங்களுக்கு கிஃப்ட் தரக்கூடிய அஞ்சு பேரை கெஸ் பண்ணணும்.
யார் யார் தந்திருப்பாங்க இந்த கிஃப்ட் எல்லாம்? என்ன யாரும் தந்திருக்க மாட்டாங்களா? யாரும் இல்லை சார் அதுக்கு? அப்படியா இருக்காங்களா? சரி, யார் யார் தந்திருப்பாங்க சொல்லுங்க. தெரியும் தானே உங்களுக்கு? இப்போ இந்த பர்த்டேன்னு சொன்னால் இப்போ கிஃப்ட்டுகள் தரக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எவ்ரி பர்த்டேக்கு இப்போ தருவாங்க, ஒவ்வொரு வருஷம் தரக்கூடிய ஆட்கள் இருக்காங்க தானே. அப்படின்னு சொல்லக்குள்ள ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு யார் யார் மறக்காமல் கிஃப்ட் வாங்கி தர்றது? யாரை சொல்கிறேனே அப்படிதானே?
அது சொல்லுங்க,
யாரை சொல்கிறேன் நான்? ஒரு ஆளை சொன்னாலும் ஒரு ஆளுக்கு பிரச்சனை. சரி ஓகே சொல்லுங்கள், பிரச்சனை நீங்கள் நினைக்கிற எல்லாரையும் சொல்லுங்கள். யாரையும் சொல்ல மாட்டேன் அப்படியா? சொல்ல மாட்டீங்க. அப்போ நாங்கள் தானே சொல்லணும்.
நீங்க சொல்லுங்க.
சரி நாங்கள் சொல்கிறோம். ஆனால் ஒரு இன்னொரு டாஸ்க் இருக்குது, லாஸ்ட் டாஸ்க். சரியா? நாங்கள் சொல்கிறோன்ட்டு சொன்னால் மிக்கியோட டான்ஸ் ஆடணும் கடைசியாக. நாங்கள் சொல்கிற பாட்டுக்கு எத்தனை பாட்டு போட்டாலும் அத்தனை பாட்டுக்கு ஆடணும். ஓகேவா? அதே மாதிரி ஒரு பாட்டு ஒன்று படித்து காட்டணும்.
பிரச்சனை இல்லை.
ஐயா வைஃப் இருக்கிறாங்களா? கூப்பிடுங்க. ஓகே, நீங்களா அவங்க வைஃப்? முதல்ல இங்கே வீடியோவில் பார்த்த மாதிரி இருக்கு. அப்படியா? முதல்ல வந்துடுறாங்க ஏனே? சரி ஓகே. அவரோட பர்த்டே தானே வர்ற?
ஓ ஓ அறுபத்தாறு.
எத்தனை பர்த்டேன்னு தெரியுமாண்டே? அறுபத்தி ஆறாவது பர்த்டே. சரி ஓகே. அவர்கிட்ட நான் கேட்டு நாங்கள் இப்போ யார் தந்திருப்பாங்கன்னு தெரியாதான்.
ம்
அவர் ஒய்ஃப் தந்திருக்காருன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லலையே அவர். இல்லை கிஃப்ட் எது வாங்கி கொடுத்தீங்களா?
ம்
ஒன்றும் கொடுக்கலையா அவருக்கு?
அவர் வேணாம் இருக்க அவுட் பண்றாரு.
அவர் வாங்கல. அப்போ அப்போ ஒன்றுமே கொடுக்கலண்ணே.
அதால வாங்கல நான். இல்லை
என்ன வேலை இது? இப்படியா செய்கிற? அப்படி செய்யக்கூடாது.
வேணாம், நிறைய உடுப்பு
உடுப்பெல்லாம் இருக்கு போட.
உடுப்பில் இறக்கி போடலை. இல்லை இருந்தாலும் இருக்க இல்லையே வாங்கி கொடுக்கத்தானே வேணும் கட்டாயம். அவர் அதான் சொல்லலை இன்னைக்கு எனக்கு வாங்கி தரேன்னு சொல்ல மாட்டேன்.
காலையில ஒழிக்கிற பாரு போனா வாண்டு தரு வாங்க.
ஆ சரி ஓகே. இப்போ வந்து நாங்கள் கேட்குறோம் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எத்தனை வருஷம் இப்போ நீங்கள் வெட்டிங் பண்ணி?
இருபத்தி அஞ்சு
இருபத்தி அஞ்சு வருஷம் என்ன? இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் வேறு பர்த்டேன்னு சொன்னால் யாராச்சும் கிஃப்ட் வாங்கி கொடுத்துருப்பாங்க என்ன ஒரு வருஷம். இப்போ உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் இப்போ தெரியும் தானே ஒவ்வொரு பர்த்டே மறக்காம வாங்கி கொடுக்குறோம் யாருன்னு சொல்லி
தெரியும்.
தெரியும் தானே. அப்போ யார் யார் வேறு ஒரு பர்த்டேக்கு மறக்காம வாங்கி கொடுக்குறவங்க?
மகள் வாங்கி கொடுப்பா கூட மகன்
பிள்ளைகள் கட்டாயம் வாங்கி கொடுக்க தான் போகணும், வாங்கி கொடுக்க அறிக்கல. அது அதை எப்படி பிள்ளைகளை தவிர நான் இப்போ வெளியாகல கேட்குறேன்.
வெளியாக்கள்
சகோதரங்கள் இருக்குதாங்க என்ன?
ஓ சகோதரங்கள் அவர் சகோதரங்கள் இருப்பாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க. இப்போ வயசான காலத்து ஃப்ரெண்ட்ஸுகள் கட்டாயம் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருக்காங்க தானே? அப்போ அப்படி செய்வாங்க தானே. இப்போ வந்து இளம் ஃப்ரெண்ட்ஷிப்பை விட வயசான ஃப்ரெண்ட்ஷிப் தான் ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கு. என்ன
ஞாபகம் இல்லாம இருக்கு. இப்ப நிறைய பேர் இருப்பாங்க தானே.
இருப்பாங்க, ஞாபகம் இல்லாமல் இருக்குது. இப்போ நான் கிஃப்ட்டை தந்தால் பார்த்து சொல்லலாம் அப்படி தானே? சரி கிஃப்ட்டை கொடுப்போம் என்ன ப்ரோ, அந்த கிஃப்ட்டை தாங்க. சரி ஓகே. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்ததை பிரித்து பாருங்க சரியா? ஓகே விக்கி கொடுங்க. விக்கி ஏமாற்ற கூடா கொடுங்களா? ஓகே அதை பிரித்து பாருங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம். என்ன பெரிய ஒரு பேக்.
சரி, என்ன இருக்கு? மிக்கி எடுத்து பாருங்க, அப்ப என்ன இருக்குன்னு பாருங்க. பாப்போம். அழகான ஒரு ஷர்ட் ஒன்று இருக்குது ஐயா, அழகாக இருக்க மாட்டேங்க, வச்சு பாருங்க ஐயாவுக்கு. இல்லாட்டி மிக்கி எடுக்கிறீங்களா? மிக்கி வேணுமா உங்களுக்கு? வழியாக இருக்கா? சரி, அப்போ கொண்டு போவேனே. சரி, ஓகே. இதில் வந்து என்னென்னு சொன்னால் இப்போ யாராச்சும் சரி நீங்கள் கெஸ் பண்ணி ஆகணும் லாஸ்ட்டில். இந்த யாரையும் கெஸ் பண்ணாங்க தெரியல அது கிஃப்ட் ஏனே. இப்போ கிஃப்ட் தந்தாக்கள் பாவம் யோசிப்பாங்க, எங்களோட பேரை சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி. அதில் நிறைய உடுப்பு இருக்குது, சரிதானே? நீங்கள் உடுப்பு வேணான்னு சொன்னாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி வாங்கி தந்திருக்கிறாங்க. ஆனால் யார் வாங்கி தந்திருக்காங்க நான் சொல்ல மாட்டேன், சரியா?
சரியா.
ஓகே, அப்போ யார் தந்திருப்பாங்கன்னு நீங்கள் இப்போ சொல்லியே ஆகணும். கட்டாயம் தரணும். இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு கட்டாயம் ஒரு பாட்டு படிச்சு காட்டணும், டான்ஸ் பாடி காட்டணும். நாங்கள் தரோம்.
மகள் தான் மட்டும்.
மனசில் எங்கே இருக்கிறாங்க?
இல்லை இல்லை
இங்கே இருக்கிறாங்க. என்ன பேர் மனசு?
எலக்ட்ரிக்கா.
இலக்ஷிகா. அவங்க வந்திருப்பாங்களா? இலக்ஷிகா என்ன பேர் வந்தாங்க? இல்லையே, எங்களுக்கு கேர்ள் தர இல்லை, ஒரு பையன் ஒன்று வந்தார். மனுஷன் எத்தனை வயசு? ஏதோ ஒரு போய் ஒரு ஆள் தந்திருக்காரு. சம்டைம் கூட லாங் டைம் ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் இருக்கலாம்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன் உங்களோட ஒய்ஃபாக வந்துருக்கலாம்? ஒய்ஃப் இருக்கு இல்லை வேலைக்கு
ஆ
இருக்குமா? ஓமா இல்லையா?
இருக்கு இருக்கு.
இருக்குமே. நாங்கள் சொன்னதுக்காக சொல்கிறேன், சொல்லாடி பிரச்சனை உங்களுக்கு அடியும் போடும்.
ஆ தெரியாது தானே எனக்கு.
வேணா
ஆ
சொல்லாடி அடியும் போடும், சாப்பாடு தர மாட்டாங்க. அதுக்காக என்ன செய்ய பிரச்சனை இல்லை, அதுக்காக சொல்லி கொள்ளுவாங்க அவளோட பேர்.
சரி
சரியா?
சரியா.
சரி, நான் சும்மா ஒரு ஜோக்கு சொன்னாங்க. ஓகேவா? ஓகே, இன்னும் ஒரு கிஃப்ட் இதையும் தரேன். சரி, இதையும் பிரித்து பாருங்க. ஓகே, அழகான ட்ரிம்மர் உண்டு என்ன?
இந்த
ட்ரிம்மர், சரியா?
என்னையா
என்ன சொல்றோம் கேட்குற கொண்டு கிடைக்காது.
ஆ சரி
ஆ
ஆ
சேவடுக்கு விட்டு.
ஆ ட்ரிம்மர் ஓகே, உங்களுக்கு தான், உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி வாங்கி தந்துருக்காங்க. இருக்குது உங்களுக்கு ஏற்கனவே வேறு இல்லையா?
ஓ மகன் வண்டி வச்சது இருக்கு.
இருக்கு என்ன? இதுவும் ஒரு தெரிஞ்ச ஒரு ஆள் தான் வாங்கி தந்துருக்காங்க. சரி, இப்பயாச்சும் நீங்கள் கட்டாயம் சொல்லணும், யார் தந்திருப்பாங்கிற விஷயம் உங்களுக்கு கட்டாயம் சொல்லி ஆகணும்.
அது மகன் அனுப்பு.
ஒன்றும் சொல்ல இல்லைன்னு சொன்னால் நான் கிஃப்ட் வந்துட்டு போயிடுவேன். லாஸ்ட்டாக வந்து ஒரு மோதிரம் இருக்கு, தங்க மோதிரம். ஒரு தாருன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் சொல்லணும். என்ன மோதிரம் தப்பாக கொடுக்கலாம். நீங்கள் யாருன்னு கெஸ் பண்ணால் தான் நாங்கள் மோதிரம் தருவோம், இல்லை நான் கொடுக்க வேணாம்னு சொன்னாங்க, அவங்க தராங்களா?
அப்படி சொல்லாத பட்சத்தில் பாட்டு பாடி காட்டணும், மற்றது டான்ஸ் ஆடணும்.
ஓ, டான்ஸ் ஆடணும், அது கட்டாயம். சும்மா இருந்த அளவு வந்து வெளிப்படையில் மாட்டி
ஆ
பாட்டு படிப்பீர்கள் தானே? என்ன படிப்பீர்கள் தான் சொல்லுவாங்க.
இல்லை பாட்டு படிக்க வேண்டாம், டான்ஸ் ஆடு டான்ஸ் ஆடு.
படிக்கிறவரா? பாட்டு படிக்கிறவர் தானே?
இல்லை இல்லை
பாட்டு படிப்பாரா? தெரியுமா உங்களுக்கு யாரு? போமா, அப்போ பிரச்சனை இல்லை, அங்கேருந்து
இல்லை இல்லை
பழைய பாட்டு படிப்பாரு.
சாட்சியம் வந்துட்டு
பழைய
படிக்க.
டான்ஸ் ஆடுவாரா? அப்போ சரி, பாட்டு கேட்டால் டான்ஸ் என்ன மிக்கி?
டான்ஸ்.
சரி, அவளை அவளோட சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடுவோம். ஓகே ரைட், இப்போ நாங்கள் வந்து யார் தந்தேன்னு சொல்லுவோம் வேணே. ஆனால் சொல்ல மாட்டோம், நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணி ஆகணும். மூணு பேர் தரக்கூடிய மூன்று பேரை சொல்லுவாங்க. லாஸ்ட்டாக நான் கேட்குறேன்.
நீங்கள் அடிச்சு கேட்டாலும் சரி உதச்சி கேட்டாலும் நான் சொல்ல மாட்டேன். அது அவருக்கு முடியும். ஏன்னா சரி, அப்போ நாங்கள் சொல்லுவோம்.
சரி சார்.
வேணே
சொல்லுங்க நீங்க.
எனக்கு மகன் தான் அனுப்பிக்கணும்.
மகன், அப்போ மகன்ல இருந்து மகனுக்கு மாறிக்கே.
அவன் தான் இல்லாடி அவன் இல்லாட்டி மகன்.
மகன் ரெண்டு ஒரு ஆள் தான். யார் என்ன பேர் மகன்?
ம் ஏது சார்?
ஏது சார் எங்கே இருக்கிறாங்க?
அது வெளியே இருக்கு.
வெளிநாடு. எந்த நாடு?
ம் கரெக்டா.
கத்தாரில். புறத்துல இருந்து வேற இல்லையே, ஸ்ரீலங்கா தான்.
ரெண்டு நேரம் அனுப்பியிருப்பார்.
இல்லை, ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆள் தான் தந்தவங்க. அப்போ தந்தாள் வந்து வெளிநாட்டில் இல்லை, இங்கே ஸ்ரீலங்கால இருக்கிறாங்க.
ம்
சரி, இல்லை இதுக்கு மேலே நான் சொல்லுவேன், அவ்வளோதானே. சரி பாப்பா யார் தந்தேன்னு சொல்லி.
ஆ ஆ
ஓகே மிக்கி அந்த ஃபோட்டோ பேப்பர் கொடுங்க. சரி மிக்கி கொடுங்க. ஓகே இங்கே காட்டுங்க பாப்பா.
ஆ
யார் யார் இருக்கிறாங்கடா அவங்க அதில்? யார் யார் இருக்கிறாங்க?
ஆ ரெண்டு மகன் மகன்
யார் அதில்? காட்டு, இங்கே காட்டுங்க, எங்களுக்கு காட்டுங்க. சரி, யார் யார் இதில் இருக்கிறாங்க காட்டுங்க பாப்பா.
வெறும் மகன் வெறும் மகன் வேறு கேது சார்.
ஆ, என்ன பேர் இந்த மகன்? கேளு சார். மற்றது ரஜீவன்.
ரஜீவன்.
அப்போ அவர் பேர் சொல்லவே இல்லையே. சரி ஓகே, உங்களோட பர்த்டே வந்து உங்களோட பிள்ளைகள் உங்களோட ஒய்ஃப் எல்லாரும் சேர்ந்து தான் செலிப்ரேட் பண்ணணுன்றதுக்காக அனுப்பியிருந்தவங்க.
பிள்ளை சரி சார்.
ஆனால் இரவுக்கு ஒரு சம்பவம் ஒன்று இருக்கு, என்ன தெரியுமா?
ஆ ஆ
சொல்லையா? அவன் சொன்னவனோட கிஃப்ட் தரவுக்குள்ள அவன் ரெண்டு பேரை சொல்ல இல்லைண்டா இரவைக்கு அவருக்கு சாப்பாடே இல்லை, மூணு நாளைக்கு பட்டினியா. சரியா?
ஆ
பிரச்சனை இல்லையா? நான் சமாளிச்சு கொள்வேன், அப்படிதானே? என்ன சரி ஓகே, என்ன சொல்லலாம் இப்போ பிள்ளைகளுக்கு?
ஆ
இவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க, கட்டாயம் செய்யணும். பிள்ளைகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் செய்யணும்.
ஆ
இருந்தாலும் அவங்க செஞ்சதுக்காக நீங்கள் ஏதாச்சும் சொல்லி ஆகணும்.
ஆ
என்ன சொல்லலாம்? சொத்தா ஒரு நன்றி, அவ்வளோதானே?
நன்றி. ஆ எல்லாம் ஓ நன்றி.
அவ்வளோதானே. சரி ஓகே, கேக் வந்திருக்கு ஐயா. இந்த கேக் கட் பண்ணினீங்களா?
ஓ ஓ கட்
கட் பண்ணினீங்களா?
இப்ப கட் பண்ணினேன் இன்றைக்கு காலையில இல்லையே.
பண்ண இல்லை இல்லை கட் பண்ண இல்லை.
ரெண்டே கட் பண்ணல தானே? அப்போ அதுதான் இந்த கேக் அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. கேக் கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம். உங்களோட டாஸ்கிங் படி கட்டாயம் டான்ஸ் ஒன்று ஆடியா. சரியா? விட மாட்டேன், இல்லாட்டி ஆளை தூக்கிட்டு போவேன். என்ன ஆளை தூக்கிட்டு கொண்டு போவோம்.
சரியா.
சரி ஓகே, கேக்கை கட் பண்ணுவோம்.
ஓ சரியா.